ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவில் UG TRB BRTE exam தேர்வுக்கான ஒரு தகவல். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆப்ஷன் வந்து TRB வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ப்ரொசீஜர் வரும். ஸோ எப்படி வந்து நம்ம எக்ஸாம் ஹாலில் வந்து இருக்கணும், எப்போ வந்து நம்ம போகணும் அப்படின்னு சம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு கொஷின்ஸ் மாடல்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பென் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா TRB பொறுத்தளவும் இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா conduct by third exam. First வந்து பிஇஓ எக்ஸாமு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்ஆர் எக்ஸாமு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Ug TRB BRTE exam. இதுவும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 7 அடுத்த வருஷத்துக்கு தான் இது வந்து எழுத போகிறது. ஆனால் பட் அவங்க சொல்லிட்டு பிரகாரம் இது மூணாவது எக்ஸாமாக வைக்கிறாங்க. அதாவது TRB மறுசீரமைப்புக்கு அப்புறம் அவங்க வைக்கிற கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் இது. ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி TRB போர்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் ஹால் டிக்கெட்லேயே கொடுப்பாங்க, எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க தெளிவாக என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரிஜினல் ஐடி கார்டு கம்பல்சரி வேணும், அது ரொம்ப important. Original ID card compulsory வேணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பால் பாயிண்ட் பென்னு, ஓகேவா? ஸோ 1 இல்லை அப்படின்னா 2 கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா OMR seat எக்ஸாம்னால நம்மளுக்கு ஷேர் தான் பண்ணணும். ஸோ அப்போ எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஷேர் பண்ணணும், ஓகேவா? ஷேர் பண்ணி முடிச்சப்போ கீழே வந்து டிக்ளரேஷன் சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டிக்ளரேஷனில் வந்து நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், TRB exam ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு தெரியும், இந்த ஷேரிங் மெத்தட் வந்து எப்படி வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கம்பல்சரி நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ஃபுல்லுமே வந்து ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஷினோட மாடல் வந்து நம்மளுக்கு என்ன எப்படி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கொஷினோட மாடல் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும், as per the rules TRB வந்து கொடுத்துருக்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ஒரு அந்த உங்களுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் டைம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 30 50 மார்க்ஸு. அதே மாதிரி மெயின் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஈச் வந்து 150. ஸோ 150 இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இங்கே இருக்க சப்ஜெக்டில், ஓகேவா? அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 180. அப்போ 200 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு அங்கே எக்ஸாம் கொஷின்ஸ் பேப்பர் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் அதில் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எவாலுவேஷன் வந்து பார்ட் பிகே உங்களுக்கு வராது, பார்ட் ஏவோட முடிஞ்சிடும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணல அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் 12 கொஷின்னாச்சும் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அட்லீஸ்ட் 12 கொஷின்ஸ், ஓகேவா? ஸோ நீங்கள் 11 கொஷின் மட்டும் தான் கரெக்டாக அப்படின்னாலும் உங்களோட மார்க் எவாலுவேஷன் பார்ட் பிக்கு வந்து வராது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க. அதனால பார்ட் ஏ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் பார்ட் பி. ஓகேவா? பார்ட் பியில் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணால் மட்டும் பார்ட் பியோட பேப்பரை எவாலுவேட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஸோ அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்குங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 210 மினிட்ஸ் வந்து நார்மல் இருக்கும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன்ஸ் வந்து 240 மினிட்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி can request bring only transit black ball point pen. Okay, OMR set fill பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்பல்சரி அது வேணும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஃப் ஒர்க்குக்கு உங்களுக்கு அங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி வச்சுருந்தாலுமே கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த சிஎம்ஆர் எக்ஸாமுக்கு அக்செப்ட் பண்ணல. கேண்டிடேட்ஸை வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவங்கள ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் வச்சுருந்தாங்க, வந்து அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஒரிஜினல் கம்பல்சரி வந்து வேணும். ஓகேவா? இல்லை அப்படின்னா உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரிஜினல் நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி இல்லை உங்களோட பாஸ்போர்ட், அகைன் டிரைவிங் லைசன்ஸு, அதனால் கம்பல்சரி ஒரிஜினல் வேணும். இந்த ஜெராக்ஸ் வைக்கிற வரைக்கும் லாஸ்ட்டில் அவங்க ஃபைனலாக வந்து கேட்டுட்டு அந்த நோடல் ஆஃபீஸர் யார் அந்த சென்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்ககிட்டலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அலோவ் பண்ணாங்க. ஓகே, அதர்வைஸ் வந்து அலோவ் பண்ணல. அதனால வந்து நீங்கள் ஒரிஜினல் ஐடி, இது வந்து சிஎம்ஆர் எக்ஸாமில் நடந்த ஒரு இது ஒரு இன்ஸ்டியூட். ஸோ அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் ஒரிஜினலுக்கு கம்பல்சரி வச்சுங்க, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதே மாதிரி புக்லெட்டு, இது நார்மலான ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கும். முன்னாடி வந்து உள்ளே போகிறது 8:30க்கு போகுது, கேட் க்ளோசிங் டைம் 9:30 வரைக்கும். 9:30 வரைக்குமே நீங்கள் போகலாம். அதனால் 8:30க்கே நம்ம அங்கே போகணும் அப்படின்றது கிடையாது. 9:30 வரைக்கும் உங்களுக்கு கேட் வந்து க்ளோஸ் ஆகாது. நீங்கள் உங்களோட பதட்டத்தை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே போய்க்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. ஓகே, 8:30னா 8:30க்குவே நம்ம போகணும்னு நெசசரி. 9:30 வரைக்கும் கேட் வந்து உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்கும், 9:30 வரைக்கும். சரிங்களா? ஸோ இதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து main black point ball point pen, உங்களோட ரோல் நம்பரு, உங்களோட புக்லெட் நம்பர், அதாவது கொஷின் புக்லெட் நம்பரு, உங்களோட OMR booklet number, present, so இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் கம்பல்சரி வேணும், ப்ளஸ் பிளாக் பாயிண்ட் பென் வேணும். ஓகேவா? ஸோ இதுதான் ரொம்ப, இந்த மூணு விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வருது கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.